திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம், முன்னேற்றக் கழகத்தில் இரு இல்லை, இதற்கு என்ன வித்தியாசம்? தங்கமணி.
அதாவது என்ன வித்தியாசம்னா பேர் தான் வித்தியாசம். ஆனால் அவங்கள பொறுத்தவரையில் அரசியலுக்கு போகிறவங்க அவங்க என்னன்னா ஒன்றே குலம் ஒன்று ஒன்று தேவன்மா. அரசியலுக்கு போயிட்டா ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு ராகம் வாசிக்கணும். ஒரே ராகம் வாசிக்கணும்னா திராவிட கழகம் தான். அதுதான் மிக முக்கியம், ரொம்ப மிக முக்கியம். நாமக்கு மாற வேண்டிய அவசியம் இல்லை. ஓட்டுக்காக நாமத்துக்காக நாம் ஓட்டவன் கேட்டால் நம்ம வைஷ்ணவ பெருமை பேசுவான் அரசியல்வாதி. அதே மாதிரி விபூதி போட்டவன்னு சைவ பெருமை பேசுவான். நம்மால் வந்தால் நம்ம பகுத்தறிவாதிம்பான். அங்கே போனால் நான் சாஹிப்புன்னா அவர். அதனால் நாமே நாளைக்கு அரசியல்வாதி ஆனாலும் நான் அரசியல் கட்சி ஆனாலும் நம்ம கதி அப்படி தான் ஆகும். ஏன்னா முட்டாள்கள் ஓட்டு வாங்கணுங்கிறது தான் அங்கே மிக முக்கியம். ஒன்று காசை கொடுத்து வாங்க, இல்லைன்னா ஏமாற்றி வாங்கு அப்படின்னு. யார் அதிகம் ஏமாத்துறதுங்கிறது தானே இப்போ போட்டி, வேறு ஒன்றுமே இல்லையே.